இந்த தேவதூதர் அழகாக விளக்கி சகரியாக்கு பிறக்க போகின்ற அந்த குமாரனை குறித்து தீர்க்க தரிசன வார்த்தைகளை அவர் உரைத்த பின்பதாக சகரியா மிக ஆச்சரியத்தோடு தேவதூதரை பார்த்து என்ன சொல்றாருங்க? இது எதினால் நான் அறிவேன், நான் கிழவனாய் இருக்கின்றேன், அப்புறம் என் மனைவி வயது சென்றவளாய் இருக்கின்றார் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை கேட்டோன்னே இவர் கொடுத்த பதில் தேவதூதருக்கு பயங்கர கோபத்தை கொண்டு வந்துடுது. கோபம் வந்தோடனே அவருக்கு என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் வாசிங்களேன் அவர் சொன்னதை.
தேவதூதன் அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் தேவ சன்னிதானத்தில் நிற்கிற காபிரியேல் என்பவன்.
அவர் என்ன முதல்ல என்ன சொல்றாருன்னா, ஏய், முதலாவது உனக்கு ஒரு அடையாளம் வேணும்னா நான் நிக்கிறதே உனக்கு ஒரு அடையாளம், இதெல்லாம் கேட்டு போட்டு நீ என்ன கேட்கிற, இது எப்படி ஆகும், நான் கிழவன்னு சொல்லி கேட்கிறேன்னு அவருக்கு கோபம் வந்து அப்புறம் என்ன சொல்றாரு அடுத்து சொல்லுங்களேன்.
உன்னுடனே பேசவும் உனக்கு இந்த நற்செய்தி அறிவிக்கவும் அனுப்பப்பட்டு வந்தேன்.
ரெண்டு காரியங்கள் இங்க நீங்க கவனிக்க விரும்புறேன். முதல் சொல்றாரு, நான் யாரு தெரியுமா? நான் காப்ரியல். எங்கிருந்து வந்திருக்கிறேன் தெரியுமா? தேவ பிரசனத்துல நான் நின்று கொண்டு தேவனால் அனுப்பப்பட்டு உனக்கு இந்த செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவரை பார்த்து சொல்றார். எனக்கு அதை வாசிக்கும் பொழுது எனக்கு மிக பரவசம். ஏன்னா நம்முடைய தேவன் நம்மை மறக்கலைங்க, நம்மை நினைவு கூறுகின்ற தேவனாக இருக்கின்றார். ஒருவேளை சகரியா அவர் யோசித்திருக்கலாம், என்னுடைய ஜெபத்தை எங்க ஆண்டவர் கேட்டாரு, இவ்வளவு நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறோமே, நானூறு வருடங்கள் தேவன் யாருக்கும் பதில் தரல, எனக்கு எப்படி பதில் தருவார் என்று யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனா சகரியாக்கு ஆண்டவர் சொன்ன முதல் வார்த்தைகள், காபிரியேல் சொல்றாரே, நான் தேவனுடைய பிரசன்னத்துல நின்று கொண்டிருக்கிறேன்ப்பா, தேவனே என்ன உன்னிடத்துல இந்த செய்தி கொண்டு வரணும் என்று என்னை இங்க அனுப்பியிருக்கார் என்று சகரியா பார்த்து சொல்றாரு. நான் உங்களை பார்த்து சொல்றேன், நம்முடைய தேவன் நம்மை நினைவு கூறுகின்ற தேவனாய் இருக்கின்றார். உங்களுடைய ஜெபங்கள் வீணாக போகலைங்க, உங்களுடைய கண்ணீர் வீணாக போகல, உங்களுடைய அவமான நிந்தனை வீணாக போகல. பரலோகத்தில் இருக்கின்ற தேவன் யாவையும் அறிந்திருக்கின்றார். நீங்கள் ஜெபித்த அத்தனை ஜெபமும் தேவன் கேட்டிருக்கின்றார். நீங்கள் என்னென்ன கண்ணீரை வடித்திருக்கின்றீர்களோ தேவன் அதை பார்த்திருக்கிறார். எந்த விதத்திலும் எந்த ஒரு ஜெபமும் வீணாக போகாது. சகரியா ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டபடியால் ஏற்ற நேரத்தில் ஒரு தேவதூதனை, காபிரியேல் என்று ஒரு தேவதூதனை தேவ பிரசன்னத்தில் நின்று கொண்டிருக்கிற தேவன் பார்த்து, நீ போ, கீழே போய் சகரியாவுடைய பேர் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றது, அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வந்த பொழுது நீ அங்க போய் நின்று காத்திரு, அவர் உள்ள வந்தனா அவனுக்கு இந்த நற்செய்தியை சொல்லு, நான் உன்னை அனுப்பியிருக்கின்றேன், அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கின்றது, அவனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் ஒரு பிள்ளையை தந்து அவன் மூலமாக அவனுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் ஒரு வார்த்தை அனுப்பியிருக்கின்றார். இன்றைக்கு உங்களை நான் பார்த்து சொல்றேன், தேவன் ஏற்ற நேரத்தில் ஒரு சரியான ஒரு நபரை உங்களுக்கு அனுப்பி அந்த தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில கட்டாயம் தேவன் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். நம்முடைய தேவன் வாக்கு மாறாத தேவன், நம்பிக்கைக்கு பாத்திரவான் அவர் ஒருவரே. அவர் நம்பிக்கை நங்குறங்க. நீங்கள் ஜெபித்த ஜெபம் வீணா போகல. யாருக்காக கண்ணீர் விட்டீங்களோ கட்டாயம் நிச்சயம் தேவன் அதை பார்த்திருக்கின்றார். அதற்காகவே தேவன் எழும்புவார், அதற்காகவே தேவன் உங்களுக்காக செயல்படுவார். நீங்களும் நானும் நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது.